வணக்கம். இது டாக்ட் கோ. லிமிடெட், ஒரு பணியாளர் நிறுவனம் மற்றும் க்ராம் பள்ளி. இன்று காலை ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் நிலையத்தை நோக்கி ஜாகிங் செய்வதைக் கண்டேன். விளக்கு சிவப்பு நிறத்தில் இருந்தாலும் அவள் குறுக்குவழியை அடையும் வரை ஓடிக்கொண்டே இருந்தாள். அவள் அவசரத்தில் இருப்பதாக நினைத்தேன், ஆனால் விளக்கு பச்சை நிறமாக மாறியபோது ஏன் என்று எனக்கு புரிந்தது. ஒரு உயர்நிலைப் பள்ளி மாணவி குறுக்குவழியின் மறுபுறத்தில் இருந்தாள். அவள் மறந்துவிட்ட தனது மதிய உணவை வழங்குவதற்காகச் சென்று கொண்டிருந்தாள். மதிய உணவை ஏற்றுக்கொண்டபோது சிறுமி நன்றியுடன் சிரித்தாள். காலையைத் தொடங்குவது மனதைக் கவரும் காட்சியாக இருந்தது. டாக்ட் கோ. லிமிடெட். தொலைபேசி எண் பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு இரண்டு மூன்று ஒன்று ஒன்று ஆறு ஏழு ஒன்று. இரண்டு மைனஸ் பதினைந்து மைனஸ் பதினைந்து நிஷிகி, நாகா-கு, நாகோயா, ஐச்சி மாகாணம், ஜப்பான். தோஷிமா கட்டிடம், ஏழாவது தளம். உங்கள் அன்புக்குரியவருடன் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கழிக்கட்டும்.